சலாம் அலைக்கும் பாய். இஸ்லாமிய நண்பர்களுக்கு பூரா இன்னைக்கு வந்து அது என்ன நோன்பு நோன்பு ஆரம்பமாகக்கூடிய என்ன தலைப்புற தலைப்புற இன்னைக்கு மங்களகரமாக இது வாங்கி சாப்பிடுங்க, செமையா இருக்கு. இந்த மீன் பேர் வந்து கெல்லல் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில ஊர்ல இது வந்து பீ வாவல் அப்படிம்பாங்க. இது என்ன விலைக்கு போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஐயா வாவலை கேளு, வாவலை கேளு, வாவலை கேளு.
ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது ரூபா, ஐநூத்தி அறுபது ரூபா, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐம்பது, ஐநூத்தி எண்பது ரூபா, அறுநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து ரூபா, அறுநூத்தி பத்து ரூபா, அறுநூத்தி எண்பது ரூபா, அறுநூத்தி எண்பது ரூபா, அறுநூத்தி எண்பது ரூபா,
லேசா ஆ போடு. ஆ கீழே போடு, கீழே போடு.
அறுநூத்தி எண்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூறு ரூபா எடுங்க, எழுநூறு ரூபா கொடுங்க.
ஏய் எவ்வளவு அரல எவ்வளவு அரல எவ்வளவு?
எழுநூறு ரூபா.
ஏய் ஏழு நோட்டு வாங்கிக்க.